இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Maharashtra தேர்தலில் மக்கள் அளித்த முடிவு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கு குறைந்த இடங்கள், ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்கள். அது எந்த அடிப்படையில் இப்படி ஒரு முடிவை மகாராஷ்டிரா மக்கள் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது இதில் என்ன விஷயம்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து இல்லம்தோறும் தாமரை உள்ளம்தோறும் மோடி என்ற ஃபார்முலாவை மகாராஷ்டிரா மாநில மக்களுடைய மனசில் இருக்குது.
ம் ம்
நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் தோல்வி தள்ளியிருக்காங்க, அதே போல் உத்தரப்பிரதேசம் தோல்வி தள்ளியிருக்கிறாங்க. ஏன் நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் பாஜக எவ்வளோ மகத்தான வெற்றி பெற்றுள்ளது என்பதனால், கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க, ஆனைக்கும் அடிசறுக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
எப்படியுமே நம்ம சொந்த பந்தத்துக்குள்ளே ஒரு ஒரு நல்லது கெட்டுன்னு வரும்போது நம்ம அவங்க அண்ணன் தம்பி மாமே மச்சான் கொஞ்சம் போல் மனக்கசப்பு இருந்தாலும் அதை நம்ம பெருசாக எடுத்துட மாட்டோம்.
ஆமாம்.
ஸோ அதே போல் தான் மகாராஷ்டிரா மாநிலத்திலையும் உத்தரப்பிரதேச மாநிலத்திலையும் அந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அங்கே சில இவங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே, இவங்க நம்மளை விட்டு எங்கே போய் போகிறாங்கன்னு ஒரு நிலைப்பாடு இருந்தது. ஸோ அதில் வந்து பாஜக நாடாளுமன்றத்தில் சில லைட்டாக ஒரு சிறிய சர்க்கிள் இருந்தது. அந்த சர்க்கிள் தோல்விக்கு பிறகு அங்கே அந்த என்னென்ன பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து அதன் பிறகு கூட்டணி கட்சிகளோடு கட்டமைப்பு ஏற்படுத்திய பிறகுதான் அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மக்களுக்கு தேவையான மாவட்ட வாரியாக விவசாயிகளுக்கு என்ன தேவை, ஒவ்வொரு விவசாய உருளைக்கிழங்கு விவசாயம் பண்ணக்கூடியவங்க, வெங்காயம் விவசாயம் பண்ணக்கூடியவங்க, தனியாக தானிய வகைகள் விவசாயம் பண்ணக்கூடியவங்க, இவங்களோட அடிப்படை பேசிக்கிற என்னென்ன தேவைகள் என்பதை இந்த தேர்தல் வாக்குறுதியில் சிறப்பான கட்டமைப்பு உருவாக்கி தேர்தல் வாக்குறுதி மூலம் கொடுத்தனால்தான் இன்றைக்கி மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக மிகப்பெரிய வெற்றியை சூடியுள்ளது. ஆனால் காங்கிரஸ் கட்சியை ஏன் ஒட்டுமொத்த மக்கள் புறக்கணித்தார்கள் என்றால், காங்கிரஸ் கட்சியை இந்தியாவில் 2011 கைகளை விட்டார்கள் மக்கள். ஆகவே அவர்கள் எப்போதும் இனிமேல் கைகளை விடுவார்கள். ஆகவே இந்தியாவில் வலுவான ஒரு ஆட்சி பாஜக மத்தியில் ஆட்சி வருகின்ற காரணத்தால் தான் திட்டங்கள் மாநிலத்திலும் வளமாக வந்து சேர வேண்டும் என்பதற்காக தான் மாநில மக்கள், மராட்டிய மாநில மக்கள் பாஜக கூட்டணியை மிகப்பெரிய வெற்றி வாகை சூடியுள்ளார்கள்.
சரி, நிச்சயமாக ஸ்கைப் வாயிலாக காங்கிரஸ் சார்பாக கார்வேந்தன் நம்மோடு இணைந்துள்ளார். அவர்கிட்ட நான் இந்த கேள்வியும் கேட்டேன். மன்னிக்கணும், பாஜக சார்பாக கார்வேந்தன் இணைந்துள்ளார், அவரையும் நம்மோடு வரவேற்க.
பாஜக.
கார்வேந்தன், இந்த மகாராஷ்டிரா மக்களுடைய முடிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு குறைந்த இடம், ஆனால் சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெருவாரியான வெற்றியை பாஜகவுக்கு கொடுத்துருக்காங்க.
சார் உண்மை. அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவா, அதாவது வந்து 2014க்கு 2019 2024 ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து 28 இடங்கள்ல போட்டியிட்டு 9 இடம் தான் ஜெயிச்சது பாராளுமன்ற தேர்தலில். ஆனா அதே சிவசேனா 15 இடத்துல போட்டியிட்டு 7 இடத்துல ஜெயிச்சாங்க. என்சிபி 4 இடத்துல போட்டு 1 இடத்துல ஜெயிச்சாங்க. காங்கிரஸ் வந்து 17 இடத்துல போட்டு 13 இடத்துல ஜெயிச்சாங்க. ஆனா இப்ப வந்து மக்கள் வாக்களிச்சிருக்காங்கன்னா, நான் ஏற்கனவே மிக தெளிவா சொன்னேன், அதாவது வந்து இந்தியாவுடைய பொருளாதார பைனான்சியல் கேபிட்டல் நெக்ஸ்ட் டு டெல்லினா பாம்பே தான். காங்கிரஸ் ஆண்ட ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா 2008 பாம் பிளாஸ்ட், அதே மாதிரி 93 2011 பாம் பிளாஸ்ட்ல எத்தனை பேர் இருந்தாங்க, எவ்வளவு சொத்துக்களை இழந்தாங்க. நீங்க வந்து குற்றங்கள் அதிகரிக்கும், மக்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, மக்களுக்கு அமைதி இருக்காது. இன்னும் சொல்ல போனா தீவிரவாதிகள் மிக சுலபமா வந்து பம்பாயில மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்திடுவாங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா அதை கண்ட்ரோல் பண்ணுகிற கட்டுப்படுத்துகிற தைரியம் நரேந்திர மோடிக்கு மட்டும்தான் உண்டு. பாஜக வந்தாதான் அமைதி நிலைநாட்டப்படும், பாஜக வந்தாதான் நிலையான ஆட்சி தரப்படும். நிலையான ஆட்சி, நல்ல ஆட்சி. அதுக்காகத்தான் மகாராஷ்டிராவில் இவ்வளவு பெரிய வெற்றி பாஜக கொடுத்திருக்காங்க.
இல்லை, அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிடைச்ச அந்த ஒரு சின்ன சர்க்கிள் ஏதோ ஒரு டிரைவை பாஜகவுக்கு கொடுத்துருக்கு, அதனால அவங்களுடைய வியூகங்களை மாற்றி அமைச்சு ஒரு வெற்றியை நோக்கிய பயணப்படுற வியூகங்களை மாற்றிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்கலாமா?
சார், நாடாளுமன்ற தேர்தல் என்ன நடந்ததுன்னா, இன்னும் சொல்ல போனாங்க, மகாராஷ்டிராவில 43% பேர் ஓபிசி இருக்கான், 18.8% பேர் எஸ்சி இருக்கான், 8.6% எஸ்டி இருக்கா. ஏதோ காங்கிரஸ் தான் இடஒதுக்கீட்டை காப்பாத்துற மாதிரியும் மராட்டியர்களுக்கு இடஒதுக்கீட்டை பாரதிய ஜனதா கட்சி தரல, பாரதிய ஜனதா கட்சி இன்னும் சொல்லி பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லி இடஒதுக்கீட்டு பிரச்சனை பெருசா பூதாகரமா பண்ணித்தான் நாடாளுமன்ற தேர்தலை பாரதிய ஜனதா கட்சி தோக்கடிச்சாங்க. இன்னைக்கு பார்த்தா மராட்டியர்கள் அதிகமாக ஆளுகிற மரத்வாடா பகுதியிலேயே கிட்டத்தட்ட 42 இடங்கள்ல அதிக இடத்தை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றி இருக்குது.
சரி.
காரணம் வந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி ஏமாற்றித்தான் பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி தெளிச்சு. ஆனா மக்கள் உண்மையை புரிஞ்சிட்டதுனால நாடு ஸ்டேட்டுடைய வெல்ஃபேருக்கு பாஜக வேணும்னு ஓட்டு போட்டிருக்காங்க.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.